ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் மார்ச் இருபதாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜெனிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறதா ஜோசப் சொன்னதை கோபி வீட்டில் வந்து சொல்ல, அதனால செழியன் ஜெனி வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணுறாரு. அந்த நேரத்தில் செழியனை ஜோசப் அடித்து ரோட்டில் தள்ள அங்கே வர எழில் அடுத்த பிரச்சனையை உருவாக்குறாரு. இந்த நிலையில் என்ன நடந்தது அப் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். செழியன் அடித்ததை பார்த்து எழில் கோவப்பட்டு ஜோசப் போய் நான் என்னன்னு கேட்குறேன், கேட்க யாரும் இல்லையா அப்படின்னு கோவப்படுறாரு. செழியன் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பிரச்சனையை பெருசாக பண்ணாதான் சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் அடுத்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நடந்ததை சொல்கிறாரு எழில். செழியனை ஜோசப் அடிச்சிட்டதா சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்த கோபி கோவப்பட்டு ஜோசப்புக்கு கால் பண்ணி, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இப்படி அடிப்பீங்கன்னு கோமா பேசுகிறாங்க. உடனே ஜோசப் இருந்துட்டு தைரியம் இருந்தால் வா அப்படின்னு சொல்லி கோமா சொல்லிடுறாங்க. உடனே அங்கேருந்த ஈஸ்வரியும் அந்த ஃபோனை வாங்கி ஜோசப் கிட்டே ரொம்ப கோமா பேசுகிறாங்க. நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே நீங்கள் யார்கிட்டனாலும் என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் உங்கள் வீட்டிலேருந்து யாருமே இது வரக்கூடாது, இதுதான் நான் நான் சொல்கிற லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு ஜோசப் சொல்லிடுறாங்க. அடுத்து அங்கே வீட்டில் இருக்கிறவங்கலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி இருந்துக்கிட்டு இவனுக்கு மட்டும் என்ன குறைச்சல், இவனுக்கும் நம்ம ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஜெ ஜெனியை டிவோர்ஸ் பண்ண சொல்லிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து செழியன் இருந்துட்டு ஜெனியெல்லாம் என்னால் விட்டு வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியாவும் இருந்துக்கிட்டு செழியனும் ஜெனியும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறாங்க. உடனே கோபி அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, அது நடக்கவே நடக்காது, அவங்களே வந்தாலும் இனி அதை நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு கோபி கோவமாக பேசுகிறாங்க. இதை கேட்டு செழியன் அங்கேருந்து கோவமாக ரூமுக்கு போயிட்டு அங்கே தனியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியாவும் வெளியில் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அங்கே செழியன் இருந்துக்கிட்டு எனக்கு நம்பிக்கையே விட்டுருச்சுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதில் நீ நான் அப்படிலாம் நினைக்காத, ஜெனியாலையும் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் அவ்வளோ சீக்கிரமாக மறந்துட்டு விட முடியாது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி எனக்கு எபிசோட் முடியுது.